இதுதான் அவ்வ நோட் இவ் நான் இல்ல காசு காசு குடித்தா கசுக்கு கொட்ட ஆஸ்பத்திரிக்கு சேர்சினி இல்ல அந்த ஆஸ்பத்திரிக்கு சேர்சல்ல நானும் அக்கா காசு காசுளு ஆ நன் காசு இல்லக்கா நான் கனசத்தோடு மகுவா நம்ம எல்லா வந்த காசு யார கொடுத்தா நம்ம அய்யா நீங்க முன்னாக்க அய்யமே மாரி காசு இல்லை கொடைத்த காசுவா அவன் எம் இடம்பந்த கிஷ்ணா எம் இடம்புத்தான் அமன் திர வாசல் நோட குத்வி மாணவ் காசுவா எம் நான் பாதில்கொடுத்திங்க கொடுவா நினை ஒத்த நன் மாவர செகிக்கு வந்த அமன மகு ஏனா நம் கேச எல்லா கொள்ளிள கொழிங்ல இல்ல ஆர்புட்ரீ அக நங்க ஒத்துலே பாஸ்பத்திர சேர்சக்க அக்கணிங் கால் கன பீத்தினேன் கால் கூபேட கை கூபேடா காசு கொட் பிடு கன ஆஸ்பத்திரிக்கு சேர்னி சத்திர சாய் நீங்க நன்கிறேன் ஏன்கம் இவ்வளோலே காசு கொடாய்த்த அவன் எம் இடம்பர் கேள்விட்டு காசு கொடுக்க காசுக்கு ஆக நீ சொல்ல இக்கீனி நோடு எதும் எதுக்கிஷ் கொட் பிடுமா ஜெயமா அயோ கிருஷ்ணப்பா உம் நம்ம ஆஸ்பத்திரி கர்க்கா அது ஏனாய் ஏன் கத்தியனோ நங்க தீத்தா இல்லபதி சார் தன் கோட்ல அது திண்டு வந்த அஸ்டப்பா சாசத்ததே ஆஸ்பத்திரிக்கு நான் கர்க்கிடியா உம் பதக்கி ரீ பண்டித்ர ஒல்ல ஏனாரு அஸ் ஊஷிஸ்க்கீனே குடிபிடில் இல்லரி இல்லரிம கட்ரோ கணக்கினேச்சி குப்பான அ நோடு முக்கிள நான் நெட் கொடு நோடு நானு நானுவ ஏ நடை கடை தூக்கி எல்லா தப்பி அந்த நம்ம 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 அவன் மாணவிக் கல்சனா நான் நான் மகள ஆஹ் கித்தீர் நீ கிருஷ்ணா இந்த ஏன்னாஸ்கோதா ஓன்க்கா குட் இஸ் இல்லைப்பா கிருஷ்ணப்பாடு அக்கா அக்கோம் தொட்டு நீர்னா ஏ சரஸ்வதி இவ் தான்

நம்ம அம்மன் அதுக்கே அஸ்டர்வாக்கு மத ஓத ரவ் அவனு பர இல்லல்ல சரோஜி అయ్యత బిడు నీ ఏ కళనల్ తన ఏడు చెట్వా ఏతమ్మా అదే మాత్ర అర్థనె ఆగల్ నిమ్నా ఇందే ముందే నోడ బడా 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 అంత బాక్బుట్లు పాప ముందే అయ్య అది ఎత్ అమ్మగను ఇ బరే ఇలా செல்லாட்டாமிக்கும் நான் பாத்தன்கை அடி மாட்டுலீ நீனாடி நின் மேலே அனுமான சார்க்க ஏனோட்டியலை நான் சும்னே போடல இவ் மாதாட்கு நான் இல்ல கிருஷ்ணாத்தீனா நெகித்தரது அக்கே இவ்ளோ அதுவாக ஒன் இக்கி வசுதா கச குசக்கி எல்ல பர்க்கே மர முக சிட்டு எல்லா இத்தினி இக்கிர் ஒன் இல்ல ஒத்து முழுக்கூட பர்க்காந்தே எல்ல மர பர்க்காக்கே மகள் ரமாயண மஹ கேள்வி அக்கோ நான் அடிக் அதுவா நீச்சு நீச்சிக் இல்ல அது கசு மா ಬಾ ಮರನು ಪರಕೆ ಎಲ್ಲಿ ಕಿದ್ದೆ ನೀಲ ನಾನು ಹೋಗ್ ಮುಂದೆ ಕಸ ಕುಟ್ಬಿಟ್ಟು ಆ ನೀರು ತೆಳ್ಳಿ ಅಂತ ಹೋದ್ರೆ ಮರನು ಇಲ್ಲ ಪರಕೆನು ಇಲ್ಲ ಎಲ್ಲಿ ಕಿದ್ದೀಯ ಆ ಏಳು ವಾ ತುದ್ದ ಆ ಅಲ್ಲಿ ಮೂರು ತುಂಬಿ ನಾಲ್ಕು ತಿಂಗಳು ಬಿತ್ತದೆ ಇವ ಹೋಗೋಣಂತೆ ಈ ಸಳೆಯಾಗ ಬಾಗಿಲು ನೀರು ಹಾಕಕ್ಕ ಅದೇನೋ ನೀನೆ ನೋಡಮ್ಮ ನಾನು ಮಾತ್ ಕೇಳಲ್ಲ ಅವಳು ಅದಕ್ಕೆ ನಾನು ಹೇಳಿದ್ದೆ ಅಲ್ಲಿ ಬೇಡಕ್ಕ ಇಲ್ಲೇ ಇರ್ಲೇ ನೀನು ಇಲ್ಲೇ ಇರು ಅಂತ ನೀನೆಲ್ಲ ಅಡುಗೆ ಮನೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡಿತ್ತೀಯ ಇವಳು ಮಾಡೋ ಕೆಲಸನೇ ಮಾಡ್ತಾಳೆ ಏ ಬಾಣಂತಿ ಬಾಣಂತಿ ಇವಾಗ ನೀನು ಆ ಕೆಲಸ ಎಲ್ಲ ಮಾಡ್ಕೊಡ್ತು ಬಾರೇ ಬಾಣಂತೆ ಯಾರ್ ನಾನೇ ಹಾ ಬಾಣಂತೆ ನೋಡಿ ಮಗು ನೆತ್ಕಬಾ ஆகும் அழகா நீ அண்ணா தின முதிகாத்தானே ஓ அதுக்கு கழிவாக்கி எல்லாரும் அமண்டித் அந்த நோடக்காய் நம் மகனு ஏன்க்க முன் ஏன் மத்தனுவா அது கல்சா ಕಲ್ದಿರು ನೋಡಪ್ಪ ನಿಮ್ಮ ಏನ್ ಕೆಲ್ಸ ಕೊಡ್ತಾಳೆ ನೀನ್ ಯಾವಾಗ ದೊಡ್ಡನಾಗೋದ ಯಾವಾಗ ದೊಡ್ಡನಾಗೋದಾ ನಿಮ್ಮ ಯಾವಾಗ ಬುದ್ಧಿ ಕಲ್ಸದ್ ನೀನ ಅಪ್ಪನ್ ಬಂದಿದ್ನಾ ಬೆಳಗ್ಗೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಹೋಗೋಣ ಅಪ್ಪನ್ ಎಣ್ಣೆ ನೋಡಿದ್ದು ಬೆಳಗ್ಗೆ ಮನೆ ಹತ್ರಕ್ಕೆ ಬಂದಿಲ್ಲ ಹೋಗು ಆಯ್ತಾ ತೋಡದತ್ರ ನೋಡ್ದಮ್ಮ ತೋಡದತ್ರೂನು ಇಲ್ಲ ಚಿಕನ್ ಸಿಕ್ಕಿದ್ನ ಅಪ್ಪನ ಮನೇದ ಅಂತಂದ್ರೆ ಇಲ್ಲ ಅಂತ ಎಲ್ಲ ಹೋಗುತ್ತಮ್ಮ ಅಪ್ಪನ ಅದೇ ಒಂದಿನ ನೋಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ತಲೆ ಕೆಟ್ಟ ಹೋದಮ್ಮ ಎತ್ತನ ಪೇಟಕ್ ಎತ್ತ ಹೋಗೋ ನೀನು ಪೇಟೆಗೆ ಹೋಗಿದ್ರೆ ನನ್ ಜೊತೆಗೆ ತಾನೇ ಬರದ ನನ್ ಗಾಡಿ ನಗ್ ಕರ್ಕೊಂಡ್ಲಾ ಅಪ್ಪು ಇಲ್ಲ ಮೊಳ ಯಾಕ ಎತ್ತ ಹೋಗಿತ್ತ ಹೇಳಿ ಬತ್ತನೆ ಹೌದಾ ಎತ್ತ ಹೋಗಿರ್ತಾನೆ ಅಂತೀಯ ಬರ್ತಾನೆ ಹೇಳು ಇನ್ನ ಟೈಮ್ ಅದಲ್ಲ ಇಲ್ಲ ಯಾಕೋ ನಕಾ ಮುಂಚೆ ತಡತಾ ಇಲ್ಲ ಅವ್ರ ಮನೆ ತಡಿ ಬತ್ತೇಳಿ ನಮ್ಮ ಮನೆ ಹತ್ರಕ ಸುಮ್ನಾರಪ್ಪ ಅವ್ಳ ಒಟ್ ವಟ ಅಂತ ಇರ್ತಾಳೆ ಆ ಸರೋಜಿ ಬೇರೆ ಬಂದೋಳಂತೆ ಮುಂದೊಡಮ್ನ ಈಚನೆ ಕೂತಿದ್ದಾಳೆ ಆಮೇಲೆ ಕೇಳ್ಕೊ ಬರ್ತೀನಿ ಬೇಡ ಬಾಪ ಬರ್ತಾನೆ ಎತ್ತ ಹೋಗಲ್ಲ ಇಲ್ಲ ಇರಮ್ಮ ಯಾಕೋ ಅಪ್ಪು ನೋಡ್ಬೇಕನ್ಸದ ನಾನು ಬರ್ತೀನಿ ಇರೋ ಒಳ್ಳೆ ಹುಡುಗನು ಒಂದ್ ರೋ ಅಷ್ಟೊತ್ ಅವ್ರ ಅಪ್ಪ ನೋಡಿಲ್ಲಾ ಅಂತಂದ್ರೆ ಗಾಬ್ರು ಬಿದ್ದಾನೆ ಹೋಗು ಮುಂದ